இன்ஸ்டன்ட்டாக லைட் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ரூம் ஃபுல்லாக வெளிச்சத்தை கொடுக்குது. எவ்வளோ வேகத்தில் இந்த லைட் பல்புல இருந்து இந்த வெளிச்சம் வந்து வீட்டுக்குள்ளே நிறைஞ்சது அப்படிங்கிறது இன்ஸ்டன்ட்டாக நடக்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வரும். ஆனால் யோசிச்சு பாருங்க, பலாயிரம் வருடங்களா மனிதர்கள் இந்த ஒளி அப்படிங்கிறது இன்ஸ்டன்ட்டாக அந்த விளக்கு எரிஞ்ச உடனே டக்குன்னு வந்து வெளிச்சம் எல்லா பக்கம் பரவுதா? சூரியன் அப்படி உதிச்ச உடனே அந்த வெளிச்சம் வந்து பூமிக்கு வந்துருதா? வெளிச்சத்தோடைய இந்த ஒளியோடைய வேகம் என்ன, அது வந்து ஃபைனைட்டா இன்ஃபைனைட்டா அப்படிங்கிற விவாதம் வந்து பலாயிரம் ஆண்டுகளாக நடந்துட்டே இருக்கணும். இன்னைக்கு ஒளியோடைய வேகம் அப்படிங்கிறது ஒரு வினாடிக்கு ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் பர் செகண்ட், கிட்டத்தட்ட மூணு லட்சம் கிலோமீட்டர் பர் செகண்ட்ல. அதாவது ஒரு டார்ச் லைட் எடுத்து அடிச்சீங்கன்னா அடுத்த வினாடி அந்த ஒளி போய் நிலவை அடைஞ்சிரும், அவ்வளோ வேகமானது. ஸோ இதோட வேகம் என்னங்கிறது ஓரளவுக்கு நம்ம இன்னைக்கு துல்லியமாக கணிச்சிருக்கோம். ஆனால் இப்போ கணிச்சிருக்கிறது சரியா தவறா?
ஒளி வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது என்று நம்பப்படுவது வேடிக்கையாக இருக்கிறது. ஒளிக்கு வேகம் என்பதே கிடையாது. அது ஒரு நிலையாக பரவியிருக்கும் துகள்கள். சூரியனிலிருந்து எவ்வளவு ஆற்றல் வெளிப்படுகிறதோ அவ்வளவு ஒளி பரவலாக காணப்படுகிறது. இதை புரிந்து கொள்வதற்கு ஓர் எளிய உதாரணத்தோடு ஒப்பிட்டு பார்ப்போம். பெருங்கடலை ஒளித்துகள்கள் என்று வைத்துக் கொள்வோம். எட்டு கப்பல்களை எட்டு கோள்கள் என்று வைத்துக் கொள்வோம். பெருங்கடலின் மையத்தை சூரியன் என்று வைத்துக் கொள்வோம். பெருங்கடலின் மையத்திலிருந்து எட்டாவது கப்பல் வரைக்கும் தண்ணீர் பரவியிருக்கிறது. பெருங்கடல் மையத்திற்கும் முதலாவது கப்பலுக்கும் தண்ணீரின் அளவு அதிகம் என்று வைத்துக் கொள்வோம். இரண்டாவது, மூன்றாவது என்று எட்டாவது கப்பல் வரைக்கும் தண்ணீரின் அளவு குறைந்து கொண்டே செல்கிறது. அதாவது சூரிய ஒளியின் துகள்கள் முதல் கோளாகிய மெர்க்குரியிலிருந்து அதிகமாக தொடங்கி கடைசி கோளாகிய நெப்டியூன் வரை குறைந்து காணப்படுகிறது. அதாவது ஒளி பயணிக்கவில்லை, மாறாக ஒளி பரவி இருக்கிறது. பெருங்கடலின் தண்ணீர் பயணிக்கவில்லை, அது நிலையாக பரவி இருக்கிறது. அதன் அடர்த்தியும் அளவும் தான் ஒவ்வொரு பகுதியிலும் மாறுபடுகிறது. பூமி தன்னைத்தானே சுற்றுவது போல் அந்த கப்பலும் பக்கவாட்டில் கீழிருந்து மேலாக தன்னைத்தானே சுற்றுவதாக கற்பனை செய்து கொள்வோம். அப்படி பக்கவாட்டில் சுற்றும்போது கப்பலின் ஒரு பக்கம் கடலுக்கு எதிர்திசையில் மேலே வானத்தை பார்த்தபடியும் மறுபக்கம் கடலுக்கு நேர்திசையில் கீழே கடலை பார்த்தபடியும் அதனை தொட்டுக்கொண்டு இருப்பது போலவும் காணப்படும். இதுபோன்று எட்டு கப்பல்களும் ஒன்றின்பின் ஒன்றாக இருப்பது போல் கற்பனை செய்து கொள்வோம். கப்பல் தன்னுடைய சுழற்சியினால் மேல் பக்கத்திற்கு வரும்போது அதன் உள்ளே இருப்பவர்களால் கப்பலின் அடிப்பக்கத்தின் கீழிருக்கும் பெருங்கடலை பார்க்க முடியாது. இதுபோலதான் பூமியின் சுழற்சியினால் ஒளியை பார்க்க முடிகிறதில்லை. ஒருவர் கடலுக்குள் வேகமாக குதிப்பதற்கும் பெருங்கடலை ஒருவர் மேல் வேகமாக மோதுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. மூன்று லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் ஒளி ஒருவர் மீது மோதுவதற்கும் நாம் ஒளியின் மீது மோதுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. கடல் தண்ணீர் எப்படி பரவி இருக்கிறதோ அதுபோல சூரிய ஒளி பரவி இருக்கிறது. அது வினாடிக்கு மூன்று லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கவில்லை. ஒளிக்கு வேகம் என்பதே கிடையாது என்பதை இதன் மூலம் நிரூபணமாகிறது. இந்த பதிவை மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.